அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நல்ல எண்ணங்களை தந்திடுவாள். கனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண்முன்னே வந்து காட்சி தருவாள். நெய்யால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நித்தியம் தரிசனம் தந்திடுவாள். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நல்ல சரீரத்தை தந்திடுவாள். மஞ்சளால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் மங்கள சம்பத்தை தந்திடுவாள். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவத்தை போக்கிடுவாள். தயிரால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் தைரியம் தனையே தந்திடுவாள். எலுமிச்சை அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் யமபயம் நீக்கி ஏற்றுக்கொள்வாள். இளநீராலே அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் இன்னல்கள் நீக்கி இன்பம் தந்திடுவாள். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வ அபீஷ்டங்களும் தந்திடுவாள். பன்னீராலை அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பாவத்தை மன்னித்து முக்தி தருவாள். குங்குமத்தால் அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் குலவிளக்காய் என்றும் ஒளி தருவாள். பூவால் அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் பூஜிக்கும் பலனை தந்திடுவாள். கற்பூரம் தீபம் எடுத்தவர்க்கு அம்பாள் கற்பினை என்றும் காத்திடுவாள். இப்படி தன்னை பூஜித்தவர்க்கு அம்பாள் இன்னல்கள் வாராமல் காத்திடுவாள். பற்பல விதமாய் பாடி வந்தோம் அம்மா, உன் பாதத்தை நாங்களும் பற்றிடுவோம். இப்படி உன்னை வேண்டி வந்தோம் அம்மா, திவ்ய தரிசனம் தந்திடுவாய். மனதால் எப்போதும் நினைவர்க்கு நினைப்பவர்க்கு அம்பாள் மங்கள பாக்கியம் அளிப்பவளாம்.
முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னிருந்து காத்தருள் செய்பவளாம். அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தாள் அஷ்ட சம்பத்தும் அழிப்பவளாம். கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலனை தந்திடுவாள். தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி திருவடி சரணம் சரணமம்மா. பவ பவஹாரிணி அம்ப பவானியே துர்க நிவாரணி துர்கே ஜெய ஜெய. கால நிவாசினி காளி ஜெய ஜெய. சங்கரி சுரூபிணி மாதவியே அம்மா. மாங்காட்டு அம்மனுக்கு பாலபிஷேகம், மங்காத தேவிக்கு தேனபிஷேகம், மெல்ல மெல்ல வந்திருக்கும் நீரபிஷேகம், மேலுமலை தேவிக்கு நெய் அபிஷேகம், முல்லமலை போல் முல்லை மலர் போல் இருக்கும் வள்ளல் தேவி, மூன்று பேரும் வாழ்ந்தருளும் அன்னை தேவி, மெய்யமுடன் வந்திருக்கும் ஜோதியா.